காற்றுல இருக்க நிறையக்கூடிய டஸ்ட்டு எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணக்கூடிய வேலையை அந்த sinus தான் பண்ணுது.
டஸ்ட் எல்லாத்தையும்.
அந்த sinus அந்த ஏரியாவில் ஏதாவது வைரஸோ பாக்டீரியாவோ அதாவது அஃபெக்ட் ஆகி அங்கே ஏதாவது அலர்ஜி ஏற்படுச்சுன்னா ஒரு நீர் தேங்கும், அதுதான் சளியாக உற்பத்தி வெளியே வரும். அந்த sinus வந்து அந்த நீர் தேங்கி அந்த சளியாக வரும்போது தான் அந்த சைனசைட்டிஸாக மாறுது.
ஆனா ஒரு சிலர்லாம் வீட்ல இருக்கவங்கலாம் இந்த சளி புடிச்சிருச்சா அந்த மிளகு போட்டு நல்லா காரமா ரசம் சாப்பிடு உடனே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா காரமா வந்துட்டு ஏதாவது சாப்பிடாது எல்லாம் கரைச்சி விட்டுரும் வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை இல்லையா சார்?
நான் சொல்கிற காரம் வந்து மிளகாத்தூள் நம்ம பயன்படுத்துவோம்ல, அந்த காரத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது.
ஆல்டர்னேட்டிவா எடுத்துக்கணும்.
ஆமாம், மிளகுத்தூளோட காரம் வந்து ரொம்ப நல்லது.
நல்லது.
ஏன்னா மிளகாத்தூளோட காரம் வந்து அப்படியே டெபாசிட் ஆகிடும். நம்மளோட அந்த இது இருக்குல்ல, அந்த வெசல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுலெல்லாம் போய் தங்கி படிஞ்சிடும், போகாது.
ம். வெளியே போ.
அதனால என்னன்னா அந்த பிளட்டு போகும்ல, அந்த ஆர்டரிஸ் வெயின்ஸ் எல்லாம் அதோட பாதை ரொம்ப குறுகிடும்.
ம். ம்.
ஆமாம், இதனால வந்து ஹார்ட்டுக்கு கரெக்டான ரத்தம் போய் சேராது.
பிளட் போ.
இதனால வந்து ஹார்ட் அட்டாக்கே வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப பயங்கரமானது.
சார், இப்போ இந்த sinus அப்படின்ற பிரச்சனை மக்கள் ரொம்ப அதிகமா பாதிச்சுட்டு இருக்கு. அண்ட் ஒரு சிலர்ல sinus வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டரே வந்துட்டு மாறி ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
சைனஸ்ங்கிறதாவே பிரச்சனை கிடையாது. அது என்ன, மூக்கில் ரெண்டு சைடில் ஒரு காற்று பை, ஏர் பாக்கெட்ஸ் மாதிரி இருக்கும்.
ம். அது வந்துட்டு அடைச்சிக்கும். ம்.
ஆமாம், அது வந்து 4 பேல்ஸ் இருக்கும்.
ம்.
அது இருக்கிறதால என்னன்னா அதுதான் வந்து சுவாசிக்கும் போது காற்றை வந்து நுரையீரலுக்கு எடுத்துகிட்டு போகும்.
ம். ம்.
எந்த நிலையிலனா அந்த வெப்பம், ஒரு சூடு, அந்த சூடோடு அந்த ஆக்சிஜனை வந்து லங்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிற மிக முக்கியமான வேலையை இந்த sinus தான் பண்ணுது.
ம்.
அதே போல் அது காற்றை வந்து ஃபில்டர் பண்ணுது.
ம்.
அதை காற்றுல இருக்க நிறையக்கூடிய டஸ்ட்டு எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணக்கூடிய வேலையை அந்த sinus தான் பண்ணுது.
டஸ்ட் எல்லாத்தையும். ம்.
அந்த sinus அந்த ஏரியாவில் ஏதாவது வைரஸோ பாக்டீரியாவோ அதாவது அஃபெக்ட் ஆகி அங்கே ஏதாவது அலர்ஜி ஏற்படுச்சுன்னா ஒரு நீர் தேங்கும், அதுதான் சளியாக உற்பத்தி வெளியே வரும்.
ம். ஓகே சார், ஆக்சுவலா இந்த sinus ப்ராப்ளம் வந்துட்டு எந்த ஏஜ்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப அதிகம் வருது சார்?
ஆமாம் ஆமாம், இந்த sinus வந்து அந்த நீர் தேங்கி அந்த சளியாக வரும்போது தான் அந்த சைனசைட்டிஸாக மாறுது.
மாறுது. ம்.
மாறி என்ன ஆகுதுன்னா எல்லா வயசுலையும் பாதிக்கப்படுது. அதாவது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது.
பெரியவங்க வரைக்கும். ம்.
எந்த கண்டிஷன்லாம் பொல்யூஷன் நிறைய இருக்கிற இடத்துல அவங்க வந்து வசிக்கும் போது, இந்த நகரங்கள் எவ்வளோ பொல்யூஷன் இருக்குல்ல, அதனால இந்த sinusitis வரும்.
ம்.
வேற என்னென்னா வந்து பனி காலத்தில், குளிர்காலத்தில் இந்த ஒரு கிளைமேட்டிக் பிரச்சனையாலும் இந்த sinusitis பிரச்சனை வரும்.
ம். சார், ஆக்சுவலா சைனசைட்டிஸ்க்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா சார்? ஏன்னா இப்போ வந்துட்டு யூஸ்வலா ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னாலுமே ஒரு சிலருக்கு வந்துட்டு சளி பிடிக்குது, அந்த மூக்கடைப்பு எல்லாமே இருக்கு. ஒரு சிலர் வந்துட்டு ரொம்ப ஹீட்டான இடத்துல ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ ஒர்க் பண்றப்போ அவங்களுக்கு வந்துட்டு யூஸ்வலா அந்த மாதிரி சளி வர்றது, இந்த மாதிரி தண்ணி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதனால சைனஸ்க்கு வந்துட்டு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா சார்?
sinus பிரச்சனை வரவங்களுக்கு என்னென்னா தலை பாரமாக இருக்கும்.
பாரமா இருக்கும்.
ஆமாம், அதனால் தலை பாரமாக இருந்தாவே அவங்க ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, ஒரு இரிட்டேஷனாக இருக்காங்க, ஃப்ரீயாக இருக்க முடியாது.
ம். இருக்கவே மாட்டாங்க.
ஏன்னா தலைவலி இருந்துக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், அது ஒரு கண்டிஷனில் இருக்கும்.
ம்.
அதே போல் மூக்குலேருந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும்.
ஊத்திட்டே இருக்கும். ம்.
அது எவ்வளோதான் தொடச்சி தொடச்சின்னு இருந்தாலும் அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
இருக்கும். ஆமா.
அதே போல் வந்து தும்மல் வரும்.
ம்.
காலையில் எழுந்தவங்க அடுக்கு தும்மல்வாங்க, தும்மல் தும்மிக்கிட்டே இருப்பாங்க.
ம். வந்துட்டே இருக்கும்.
ஆமாம், ஒரு 10-15 தும்மல் வரும்.
ம்.
இந்த மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, சில பேருக்கு காய்ச்சல் மாதிரி இருக்கும், ஜலதோஷம் பிடிக்கும், சளி வரும், இருமல் வரும். இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் வந்து இந்த சைனஸால் வரும்.
சரி, எந்த மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கலாம், எதை தவிர்க்கிறது நல்லது சார்?
இந்த சைனஸ் பிரச்சனை வந்தவங்களுக்கு என்னென்னா, காரம் அதிகமாக எடுக்கக்கூடாது.
ஓகே.
அந்த காரம்னா அந்த மிளகாத்தூள் காரம்.
சார், ஆனா ஒரு சிலர்லாம் வீட்ல இருக்கவங்கலாம் இந்த சளி புடிச்சிருச்சா அந்த மிளகு போட்டு நல்லா காரமா ரசம் சாப்பிடு உடனே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நல்லா காரமா வந்துட்டு ஏதாவது சாப்பிடாது, எல்லாம் கரைச்சு விட்டுரும் வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை இல்லையா சார்?
கரெக்டு தான்மா. நான் சொல்கிற காரம் வந்து மிளகாத்தூள் நம்ம பயன்படுத்துவோம்ல, அந்த காரத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது.
ம். ஆல்டர்னேட்டிவா எடுத்துக்கணும்.
ஆமாம், மிளகுத்தூளோட காரம் வந்து ரொம்ப நல்லது.
நல்லது.
ஏன்னா மிளகாத்தூளோட காரம் வந்து அப்படியே டெபாசிட் ஆகிடும்.
டெபாசிட் ஆயிடும்.
நம்மளோட அந்த இது இருக்குல்ல, அந்த வெசல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுலெல்லாம் போய் தங்கி படிமானம் படிஞ்சிடும், போகாது.
ம். ம். வெளியே போகவே போகாது.
அதனால என்னன்னா அந்த பிளட்டு போகும்ல, அந்த ஆர்டரிஸ் வெயின்ஸ்லாம் அதோட பாதை ரொம்ப குறுகிடும்.
ம். ம். ஓகே.
ஆமாம், இதனால வந்து ஹார்ட்டுக்கு கரெக்டான ரத்தம் போய் சேராது.
பிளட் போகாது. ம்.
இதனால வந்து ஹார்ட் அட்டாக்கே வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப பயங்கரமானது மிளகாத்தூள்.
ஐயோ
ஆமாம், அந்த அளவுக்கு மிளகாத்தூளோட அந்த தீமைகளை பற்றி மக்கள் அறியாமல் இருக்காங்க.
சரி, என்ன மாதிரி கார வெறியர்கள்லாம் மிளகாத்தூள் இல்லைன்னா வாழ்க்கையே ஓடாது அப்படின்ற அளவுக்கு இருக்கும் சார். இதுக்கு மேல கம்மி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் சார். ஆக்சுவலா
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக நமக்கு காரம் தேவை. ஆனால் மிளகாத்தூள் காரம் கிடையாது, மிளகுத்தூளோட காரம் வந்து கண்டிப்பாக நமக்கு அவசியம்.
தேவையில்ல, ஆல்டர்னேட்டிவா எடுத்துக்கணும்.
இந்த சைனஸ்க்கு வந்து இந்த மாதிரி காரம் வந்து எடுத்துக்கலாம், மிளகுத்தூள் காரம் எடுத்துக்கலாம்.
ஓகே.
எதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னா பால் எடுக்கக்கூடாது.
பால் எடுக்கக்கூடாது.
பால், தயிர் இதெல்லாம் வந்து சளியை உற்பத்தி பண்ணும்.
ம். உற்பத்தி பண்ணும்.
முட்டை எடுக்கக்கூடாது.
ம்.
நிறைய பேருக்கு வந்து எது வச்சாங்களோ முட்டை கண்டிப்பாக இருக்கணும்.
சார், பால், தயிர், முட்டை எதுவுமே இல்லை. புரோட்டீன் எங்க இருந்து சார் கிடைக்கும்?
புரோட்டீன் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம்.
ட்ரை ஃப்ரூட்ஸ்ல இருந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ம்.
அது ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து ஆலி விதையில் இருக்குது.
ம். ம். ஓகே.
ஆலி விதையில் ஒரு ஸ்பூன், ஆமாம், ஃப்ளக்ஸீடு வந்து டெய்லி எடுத்துக்கலாம்.
ஃபிளாக்ஸீட். ம். ம்.
அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி புளிப்பு சம்மந்த உணவுகள் எடுத்துக்கணும்.
ம்.
அதாவது லெமனு, பைனாப்பிள், ஆரஞ்சு.
ம்.
சில பேர் வந்து சளி பிடிக்கும்போது அந்த புளிப்புத்தன்மை உணவுகள் எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க.
லெமன் ஜூஸ் குடித்தா இன்னும் வந்து அதிகமாகிடும்.
இன்னும் அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் தவறு.
ம்.
புளிப்புத்தன்மை உள்ள உணவுகள் தான் அந்த வெளியில் இருக்க அதாவது உள்ளே இருக்கிற அந்த சளியை வந்து வெளியே எடுத்துகிட்டு வர்றதுக்கு அது ரொம்ப யூஸாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம், சில பேர் என்ன பண்ணுவாங்க, சூடாக தண்ணி குடிப்பாங்க ஃப்ளாஸ்கில் போட்டுட்டு, ஏன்னா சளி இருக்குது, இருமல் இருக்குது.
ஓகேங்க சார். ம்.
ஆனால் தப்பு.
ஓகே.
சளியை வந்து அது வெளியே எடுத்துகிட்டு வராது, உள்ளேயே வந்து இறுகிடும் அந்த சுடு தண்ணி குடிக்கிறதால.
ம்.
அதனால் நார்மல் வாட்டர் தான் குடிக்கணும்.
நீங்க சொல்றத பார்த்தா எல்லா ப்ரொசீஜருமே தப்பா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் போல சார். ஆக்சுவலா சைனஸ் வருது அப்படின்னா. சார், இப்போ இவ்வளோ ப்ரொசீஜர் சொன்னீங்க. யூஸ்வலா வந்துட்டு சளி பிடிக்குது, சைனஸ் வருது அப்படின்னா வீட்லயே நம்ம ஏதாவது கசாயமோ இல்ல ஏதாவது வச்சு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு எக்ஸாக்ட் பாட்டி வழி வைத்தியம் என்ன சார்?
நம்ம இது யூஸ் பண்ணலாம். அதாவது இஞ்சி இருக்குல்ல, இஞ்சி வந்து மேல் தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி தேன் கலந்து குடிக்கலாம்.
ம். தேன் கலந்து குடிக்கலாம். ம்.
அடுத்து துளசி சாறு, அதை எடுத்து ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம்.
ம்.
ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் பசும்பால், அதாவது இந்த மருந்துக்கு மட்டும் எடுத்துக்கலாம்.
ம்.
பசும்பாலை வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு கொதிக்க வச்சு இறக்குன பிறகு பனங்கற்கண்டு ஆட் பண்ணி குடிக்கலாம்.
குடிக்கலாம்.
இது எல்லாமே வந்து இந்த சைனஸ்க்கு வந்து நல்ல ரிலீஃபாக இருக்கும்.
Okay sir. Sir, சித்த வைத்தியத்துல இதுக்கான வைத்திய முறைகள் என்ன சார்?
சித்தாவுக்கு வந்து என்னென்னா, சில பேர் வந்து இந்த வாதப்பித்த கபத்தை பார்த்து அவங்களுக்கு ஏற்ற மருந்துகள் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
ஆறுமுக செந்தூரம், சங்கு பற்பம், தூதுவளை லேகியம், கண்டங்கத்திரி லேகியம், அதுக்கேற்ற சங்கு பற்பங்கள்லாம் இருக்கும்.
ம். ம்.
ஸோ பற்பம், செந்தூரம், லேகியங்கள், தைலங்கள், ஏன்னா எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்கும் மருந்துகள் உண்டு.
ம்.
சைனஸ்க்கு நீர்க்கோவை மாத்திரைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதை வந்து தண்ணியில் கலந்து எக்ஸ்டர்னலாக ஆவி பிடிக்கிறதுங்கிறது வேற, எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுவாங்க.
ஆவி பிடிப்பாங்க. ம். ம். ஓகே சார், இது கூட கேட்கணும்னு நினைச்சேன் சார். ஒரு சிலர் வந்துட்டு sinus வந்துருச்சு, தலைவலி ரொம்ப அதிகமா இருக்குன்னா இந்த பத்து போடுவாங்க. பத்து போட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ட்ரை ஆகுற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலா அது ஒர்க் அவுட் ஆகுமா சார்?
ஒர்க் அவுட் ஆகுமா? அது நம்ம உப்பு இருக்குல்ல, உப்பு கொஞ்சமாக உப்புத்தூளையும் மிளகுத்தூளையும் கலந்து எக்ஸ்டர்னலாக பற்று மாதிரி போடலாம்.
ம். ம். ஓகே.
அது என்ன, ஏதாவது நீர் இருந்தால் அதை அப்சர்வ் பண்ணிடும், இழுத்துடும்.
இழுத்துரும். ம்.
அதே போல் ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடிக்கும் போது நொச்சி போட்டு ஆவி பிடிக்கலாம். இல்லை வந்து அந்த செங்கல் இருக்குல்ல, செங்கல் தூள் போட்டு ஆவி பிடிக்கலாம்.
ம். செங்கல் தூளா சார்?
செங்கல் தூள் போட்டு ஆவி பிடிக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பெஸ்ட்டாக வேலை செய்யும்.
ம். ஓகே சார், சைனஸ்க்கு வந்துட்டு ஏதாவது முத்திரைகள் இருக்கா சார்?
சைனஸ்க்கு வந்து கணேச முத்திரைன்னு ஒன்று பண்ணணும்.
ம்.
கணேஷ முத்திரை எப்படி அப்படின்னா, கைகளை வந்து இப்படி வச்சுக்கணும்.
ஓகே.
இது வந்து செஸ்ட்டுக்கு முன்னாடி வச்சுக்கணும், கொஞ்சம் கேப் பண்ணணும்.
ம்.
மூச்சை உள்ளே இருக்கும் போது சாதாரணமாக வச்சுருக்கணும். மூச்சை உள்ளே இருக்கும் சாதாரண, மூச்சை வெளியே ஒன்று ரெண்டு கையும் நல்லா இழுக்கணும், இழுக்கணும், நல்லா இழுக்கணும்.
ஓ.
எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் திருப்பியும் கேஷுவல் ஆகிடும். மூச்சை உள்ளே இருக்கும் போது சாதாரணமாக கை இருக்கணும். மூச்சை வெளியே விடும் போது நல்லா ரெண்டு கையும் பிடிச்சி இழுக்கணும்.
ம்.
அப்படி இழுக்கும் போது என்ன ஆகுனா, அந்த சளி இருக்கிறது, இருமல் இருக்கிறது, எல்லா பிரச்சனைகள் வந்து சுவாசம் சம்பந்த பிரச்சனைகள் சரியாகும்.
சரியாகும்.
அதுக்கப்புறம் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கணேச முத்திரைக்கு நல்லபடியாக சரியாகும். சைனஸ்க்கு வந்து இன்னொரு அடிப்படை காரணம் வந்து ஸ்ட்ரெஸ் தான், மன அழுத்தம்.
ம்.
மன அழுத்தம் இருந்தாலும் இந்த மாதிரி சைனஸோட பிரச்சனை ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
அதிகமாகும்.
அதுக்கும் இந்த நம்ம கணேச முத்திரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
முத்திரை யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இது வந்து 6 முறை பண்ணால் போதும்.
ம். ம்.
இந்த 6 டைம்ஸ் ஒரு நாளைக்கு 6 டைம் பண்ணாலே போதும், நல்ல எஃபெக்டிவாக இருக்கும்.
ஒரு நாளைக்கு 6 டைம்ஸ் பண்ணா போதும். ஒரு சிலர் வந்துட்டு லைஃப் ஸ்டைல்ல அவங்களோட லைஃப் ஸ்டைல்ல வந்துட்டு இந்த யோகா அப்படின்றது ஒரு பார்ட் ஆஃப் லைஃபா இருக்கும். ஸோ அவங்க ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் இதை வந்துட்டு நிறைய விஷயங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த sinus வராததுக்கு வந்துட்டு யோகா எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் சார்?
யோகா பார்த்தீங்கன்னா ஐ எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க, நெக் எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க.
ம்.
இது எல்லாமே வந்து சைனஸில் ஏதாவது ப்ராப்ளம், ஏதாவது அலர்ஜி இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து எடுத்துக்கணும். ஐ எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் பார்க்கறது, சைட் டு சைட் பார்க்கறது.
ம்.
அது எப்படி பண்ணால் கைகளை வந்து இந்த மாதிரி நேராக வச்சுக்கணும்.
ம்.
நேராக வச்சுக்கிட்டு நம்மளோட அந்த நகத்தை தான் பார்க்கணும். நகத்தை பார்த்துட்டு சைடில் கொண்டு போகணும்.
ஓ.
இந்த மாதிரி 3 டைம்ஸ்.
ம்.
அதே மாதிரி up and down, up and down போகணும் 3 டைம்ஸ். அப்புறம் கிராஸ் வரும், கிராஸுக்கு 3 டைம்ஸ், இது ஒரு 3 டைம்ஸ், இது ஒரு 3 டைம்ஸ்.
இந்த பக்கம் ஒரு டைம்.
அப்புறம் ஹோல் சர்க்கிள் இந்த மாதிரி 3 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 3 டைம்ஸ்.
ம்.
அப்புறம் ஃபார்வர்டில், ஆமாம், ஃபார்வர்ட் பேக்வர்ட்.
ஃபார்வர்ட், பேக்வர்ட். ம்.
இந்த மாதிரி ஐ எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். ஐ எக்ஸசைஸ் பண்ணாவே சைனஸில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும்.
சரியாயிடும்.
ஆமாம்.
ஓகே சார். சார், இப்போ எனக்கு இருக்க பர்சனல் டவுட் என்னன்னா, சளி வந்துருச்சு அப்படின்னா அது வந்துட்டு பார்க்காம விட்டுட்டா மற்ற பாடி பார்ட்ஸ்ல வந்துட்டு அது போய் தேங்கிடும், அதனால வந்துட்டு பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த sinus வரதுனால பாடியில வேற ஏதாவது ப்ராப்ளம் வரதுக்கு சான்சஸ் இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. ஏன்னா சைனஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது சுவாச பிரச்சனைகளாக மாறும்.
ம்.
தலைவலி பல காரணங்களுக்காக வருது.
வரும். ம்.
சைனஸ்க்கும் ஒரு காரணம் தலைவலி வர்றதுக்கு. மற்ற நோய்கள் காரணத்தால வரும்.
ம்.
எப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி யாருக்கு குறைவாக இருக்கோ அவங்களுக்கு இது வரும். சில நேரங்களில் வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு வரும்.
ஓகே.
அதேமாதிரி ஆஸ்துமா கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு வரும்.
ம்.
அந்த நிமோனியா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி லங்ஸ் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கும் சைனஸும் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும்.
காரணமா இருக்கும். Okay sir. Sir, இப்போ வந்துட்டு ஒரு வருஷம் ஆனாலே போதும், இந்த மழைக்காலம் வந்தாலே போதும் உனக்கு வந்துட்டு சளி பிடிச்சிக்கும் அப்படின்ட்டு ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. ஸோ இப்போ எனக்கெல்லாம் பார்த்தா வருஷத்துக்கு ஒரு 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 டைம் சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா அது ஒரு 2 வாரம் மாதிரி இழுத்துடும். என்ன எவ்வளோ ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அது போகாது. 2 வாரம்னா 2 வாரம் இருப்பேன் நான் அப்படின்ட்டு இருந்துரும் சார். ஸோ அந்த மாதிரி இது ரொம்ப நாளுக்கு நீடிக்காம இந்த ஒரு விஷயம் பண்ண உனக்கு டக்குன்னு சரியாயிடும் அப்படின்னா என்ன பண்ணலாம் sir?
Acupressure points Use பண்ணலாம்.
Acupressure points. ம்.
அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து கரெக்டாக பாருங்கள். இந்த பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியிலேருந்து 3 விரல் எடுத்துங்க.
ம். ஓகே.
சென்டரில் இது வரும், P9 வரும் இது பேர்.
ம்.
இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம்.
ப்ரெஷர் கொடுக்கணும்.
ப்ரெஷர் கொடுக்கலாம்.
ம்.
இது வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதே இப்போ LU9 இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும்.
ம்.
இந்த பள்ளத்துலேயும் லைட்டாக ப்ரெஷர் கொடுக்கலாம்.
ஓகே.
ப்ரெஷர் கொடுத்துட்டாலும் நல்லபடியாக ஒரு 5 மினிட்ஸ் கொடுக்கலாம்.
எவ்வளோ மினிட்ஸ் கொடுக்கணும்? 5 மினிட்ஸ் கொடுத்தா போதும்.
5 மினிட்ஸ் கொடுக்கலாம், நல்லா ரிலீஃப் கிடைக்கும்.
ம். ஓகே சார். ஆக்சுவலா வந்துட்டு இப்பவே நிறைய பேத்துக்கு வந்துட்டு sinus இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எதுக்கு வருது ஏன் வருதுன்னே தெரியல, டக்குன்னு மூக்கடைப்பெல்லாம் ஏற்பட்டது. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறப்போ உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.